എല്ല <Sessimitation> பிஸ்கெட்டா திண்டனா ஓ சா பிஸ்கெட்டா சா குடி நீ பிஸ்கெட் திண்டி நீ எதுக்கு சா குடி பிஸ்கெட் திண்டனா நாஸ்தா மடிதனா ஓ நாஸ்தா மடி நீ எதுக்கு ஏல கத்தியா கைங்க எஸ்ட் காஜி மட கத்தலாம் எஸ்ட் ஜீவடி ஏல அக்கா நீ நம்மால ஓ மத்த நீ நம்ம முத்தின் தங்கலனா ஜீவதனு பரி ஜீவதனு வந்த தகுத குவட் நம்ம கபாய் கிட்டே ஜீவ் ஹோகிரவக்க ஏக்கா நான் என்ன மடி நீ நன்னாக் படிதியே நோட்ல

அக்கா தங்க் நீ യവ ബന്നെ ബന്നെവ വാ ചല അത് യവ നോർ ദേകിന അക്കന യവ അമ്മടെ ഞാൻ ಹೇಳ್ತൻ ബേ ഏന

ಯವ ನಾನು ಬರ್ತೀನಿ ಯವ ತಪಂತ ತಪಂತ ಎಲ್ಲಿಗೆ ಬರ್ತೀ ಬಾಯಿ ಬಾಯಿ ತಗೆಕ್ಕೆ ಬರ್ತೀ ಹೇಳ ಬಾ ತುಗಬೇಕು ಇಕಿನ ಬಡಿ ಇಕಿನ گاವು ತಂಗ್ ಬಿಡಿ ಬರೀ ಇಂತದ ಮಾತಾಡ್ತ ನಾನು ನೋಡು ಒಂದ ಕೆಲಸ ಮಾಡೋದು ಗೊತ್ತಾಂಗಿಲ್ಲ ಏನು ಮಾಡೋದು ಗೊತ್ತಾಂಗಿಲ್ಲ ಮಾತಾಡಂದ್ರೆ ಬರೀ ಇಂತದ ಮಾತಾಡ್ತ ಯವ ಬಡಿ ಇಕಿನ ಬಿಡಬೇಡ ಇಕಿನ ಅಕ್ಕ ಎಷ್ಟು ಕಟ್ಟದ